போயிட்டான். யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டோம். என்கிட்டயா? போயிட்டோம். நான் எதுக்கு போயிட்டு வரணும்? போயிட்டோம்.
அடியா ஏய் அடி.
டிக்டாக்னு ஒன்று இருக்கும்போது இவங்க வீடியோலாம் வெறித்தனமாக இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ ரெட்டு வேஸ் இவங்கன்னு வந்துட்டேன்னா கண்டிப்பாக நம்ம ரெட் சைடு தான் போக முடியும்.
நீ பாட்டில் ரெடியா இருக்கு, ஒரு ஆட்டம் ரம்யா போட்டு ஒரு நாலு கிளாஸ் ஏத்தலாவா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
ஏட்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இந்த மாதிரி கனவுல உங்களுக்கு எத்தனை பேருக்கு நடந்திருக்கு? எனக்கு எப்பவும் நடக்கும், இப்பவும் கூட நடக்கும். உண்மையாகவே எதுலேயே உள்ற மாதிரியே இருக்கும், டக்குன்னு முழிச்சிருவேன்.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
நங்கூரமா இறங்குற இழுவு வலைய இழுக்கிற எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்க.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
முன்னாடி எல்லாம் புது Dress வாங்கி போட்டு ரீல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அது மாறியே போச்சு. ட்ரெஸ்ஸை போடுறது தான் ரீல்ஸாக போடுறாங்க. இதில் கூட அவன் வந்து ட்ரெஸ்ஸை ஒழுங்குபடுத்துறது தான் ரீல்ஸே, இதில் வேறு ஒன்றுமே இல்லை.
என்னடா ரீல்ஸ் இப்படி இருக்கு? ரீல்ஸாடா முக்கியம், படத்தை பாரு.
வந்து விட்டால் வசந்த சேனை. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
ஒருத்தி என்னன்னா பலூனை காமிச்சு ஃபேமஸ் ஆகுறா, இன்னொருத்தி என்னன்னா பேக்கு, அதாவது பீரோவை காமிச்சு ஃபேமஸ் ஆகுறா. இந்த சைடு பார்த்தா இவங்க குட்டி தொப்பையை காமிச்சு ஃபேமஸ் ஆகிறாங்க. இருந்தாலும் குட்டி தொப்பையை பார்க்க நல்லா தான்ப்பா இருக்குது.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனாவது.
ராசா ராசா கிட்ட வாய ராசா. ஓம் பொல்லாத சிரிப்புல பூவான பயப்புல ஆனேனே ஒரு தினசா.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மொத்தம் ரெண்டு லைனும், அதுக்கப்புறம் அந்த லேடிஸ் வாய்ஸும், அதுக்கப்புறம் வர அந்த ஜென்ஸ் வாய்ஸும் நல்லா இல்லை, அதுக்கப்புறம் வர ரெண்டு லைனும் நல்லா இல்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
பூவான பயப்புல ஆனேனே ஒரு தினசா.
ரோசா ரோசா கொஞ்சம்.
ஒரு செகண்ட் போதும். டோட்டலா விட்டுருவேன் நான்.
விட்டுருவாப்பா.
அந்த செகண்ட் எப்போ வரும்னு தெரியாது.
அடா போடா.
குடிக்கிறது என்னமோ கொக்கோ கோலா தான், ஆனால் ஏதோ சரக்கு குடித்த மாதிரி அப்படியே போதையில் ஒளர்ற மாதிரி அப்படியே இருக்குது. நான் கூட உண்மையாக தான் சரக்கு தான் அடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டேன்.
நீங்களும் அப்படி நினச்சிங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதுல தப்பு இல்லையே.
நான் ஃபேஸ கீச மார்ஃபிங் பண்ணி கொச்ச கொச்ச வேலை செஞ்சினா
கண்ணாடி சார் அது.
சப்பனாரே ராஜா சப்பனாரே வேண்டா சப்பு சப்பு சப்பனாரே வேண்டா.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம் நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
உன்னெல்லாம் உன் ஃபோட்டோவை அபியூஸ் பண்ணி யாருமே கேவலப்படுத்த வேண்டாம். ஏன்னா நீனே உன்னை கேவலப்படுத்திக்கிட்ட, உன்னை விட பெருசாக ஒருத்தன் வந்து உன்னை கேவலப்படுத்த முடியாது.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்சா அந்த ஏறும் உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே? Super cringe.
எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ரெண்டு பக்கத்துல பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ள வெள்ளையேன்னு இருக்கு. இந்த ஆங்கிள் தெரியாதேடா. அந்த ஆங்கிள் எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் பாருங்க.
குமார், கையை தள்ளாதப்பா. நான் இப்ப கையை தள்ளேன்.
இந்த வீடியோ ஸ்டார்டிங்கை பார்க்கும்போது இது ஒரு நார்மல் வீடியோ மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் எண்டிங்கில் தான் தெரியுது இந்த பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய நல்ல மனசுன்னு.
நான் பெருசா பண்ணிட்டேன். நீங்க வேணா பதிலுக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
மாமா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஏய் அபிராமி, நான் இருக்கும்போது நீ அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆனா இதெல்லாம் உங்க மரம் மண்டைக்கு என்னைக்கு தான் புரிய போதும்?
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல இல்ல, உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
இதை நீ வந்து அவங்ககிட்டயே சொல்லியிருக்கலாம், இல்லாட்டா ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்கலாம். அதை விட்டு போட்டு இதெல்லாம் எதுக்கு வீடியோவாக எடுத்து போடுற?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலம்.
உனக்கு மொத்தம் எத்தனை மாமா, அதை பொறுத்து சொல்லு.
என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல இருக்கு.
இங்க இருந்து நீ பார்த்தனா உனக்கு டவர் பிரிட்ஜ் தெரியும்.
ஒண்ணுமே தெரியலையே.
ஆமா, இங்க இருந்து நீ பார்த்தனா டவர் பிரிட்ஜ் தெரியாது.
சேதுராமன் எம்ஏ பிலாசபி. நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இந்த வீடியோ பார்க்குற பசங்ககிட்ட கேட்டு பாருங்க, அவங்க பின்னாடி என்ன வண்டிலாம் போச்சுன்னு கேட்டால் ஒரு பயலுக்கும் சொல்ல தெரியாது. ஏன்னா அவனுங்க பார்க்க வேண்டிய டவரே வேற.
இது தெரியாம போச்சே.
நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா, ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா? ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அந்த பொண்ணு பண்ணுறதை பார்க்கும்போது ரீல்ஸுக்காக பண்ணுற மாதிரியே தெரில, உண்மையாகவே பைத்தியம் பிடிச்சி அந்த பொண்ணை பாடா படுத்துகிற மாதிரியே இருக்குது.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
முளைக்கட்டும் பற பற தெரிக்கட்டும் அல்ல பற.
என்ன? ம், கால் அமுக்கு.
தப்பாது தப்பாது தப்பு அடிச்சா எனக்கு.
தம்பி, நான் யாரு?
புறம்போக்கு.
நம்ம தவளவாய் அண்ணன் மேலே எனக்கு நல்லா மரியாதை இருக்குது. அண்ணன்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அண்ணே நீங்கள் அந்த தொப்பையை மட்டும் எப்படியாவது குறைச்சிருங்க, உங்களுக்கு சினிமாவில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே,
அந்த தொப்பையை இல்லாட்டம் மறைச்சிக்காட்டும் செஞ்சால் கூட பரவாயில்ல, சட்டையை வெளியே வேற போட்டுக்காரு, எவ்வளோ செலவு பண்ணுறாரு, அந்த சட்டை கொஞ்சம் நீளமாக வாங்க வேண்டியதானே.
உன் அப்பா கிட்ட சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
வந்துட்டான்ல என் ஹார்ட்டை கொத்தா எடுத்துன்னு போவேன்.
காலங்காத்தால உனக்கு புறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அது எப்படிங்க நம்ம பொண்ணுங்கள்லாம் கஞ்சா குடிக்கி பான் பிராக் போடுறவன் இப்படிப்பட்ட பசங்க கிட்ட கரெக்டாக விழுறாளுங்க. அது இல்லாமல் இவனே ஒரு தற்குறி, இவங்ககிட்ட போய் விழுந்திருக்கா பாருங்களேன்.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடை கையிடுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.